அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் ஹஜ்ஜத்துல் விதாவிலே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, பல்லிகு அன்னி வலவ் ஆயா, நீங்கள் என்னிடத்திலிருந்து சின்ன விஷயத்தை கற்றிருந்தாலும் கூட பிறருக்கு எத்தி வையுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் பார்ப்போம் என்று சொன்னால் அதற்கு வாய்ப்பே இல்லாதது போல் ஆகிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்ன உடனே நான்கு திசைகளிலுமே சஹாபாக்கள் கிளம்பி சென்றார்கள், இஸ்லாத்தை பரப்பினார்கள். ஆனால் நாம் இன்று நமக்கு தெரிந்த விஷயங்களை குர்ஆன் ரீதியாக, ஹதீஸ் ரீதியாக பல விஷயங்களை நமக்குள்ளேயே நாம் போட்டு வைத்துக் கொள்கின்றோம். நம்ம படிச்சாச்சு, இது நமக்கு போதும் அப்படின்னு நம்ம போட்டு வச்சுக்கிறோம். ஆனா எந்த அளவுக்கு நம்ம வெளியாக்குறோமோ, எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை நம்ம வெளிப்படுத்துறோமோ, அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா நமக்கு பன்மடங்கு நன்மைகளை கொடுக்குறான். எந்த அளவுன்னு சொன்னா, நான் ஒரு ஆளுக்கு ஒண்ணு கத்துத்தரேன், அவரு இன்னொருத்தர்கிட்ட போய் கத்துத்தராரு. அவரு கத்துக் கொடுத்ததனுடைய நன்மை அவருக்கு வரும், அவர் கத்துக் கொடுத்ததனுடைய நன்மை எனக்கு வரும். இவ்வாறு அந்த இல்மு மறுமை நாள் வரை எவ்வளவு தூரம் செல்கின்றதோ அந்த எல்லா நன்மையும் எனக்கும் ஒரு பங்கு உண்டு, எல்லா நன்மைகளையும் எனக்கும் ஒரு பங்கு உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயனில்லாத இல்மை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சிருக்காங்க. எதுக்காக அப்படி செய்யணும்? ஏன்னா ஒரு இல்மு இருக்கே, அது பிறருக்கு கத்துக் கொடுக்கப்படலைன்னு சொன்னா, பிறருக்கு நான் கத்துக் கொடுக்கல அப்படின்னு சொன்னா அந்த இல்மு இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஆக பயனில்லாத ஒரு இல்மு, அப்படிப்பட்ட இல்மு தேவையும் கிடையாது. ஆக அல்லாஹு தாலா நமக்கு பயனுள்ள இல்மை நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.